தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, இறைமாட்சி. குறள் எண் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. செவிகைப்பச் சொல் பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ்த்தங்கும் உலகு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், காது புண்பட குறை கூறித் திரிவோரின் இழி சொற்களையும் பொறுத்து கொள்ளும் பெருந்தன்மை மிக்க அரசன் உலகை வென்று வாழ்வான். அவன் குடைக்கீழ் உலகம் வரும் என்பதால்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், அரசரின் கவனத்திற்கு வரும்படி அவரை குறை கூறி பேசுபவர்களையும் கண்டு கொள்ளாமல் பொறுத்து கொள்ளும் மனப்பான்மை உடைய அரசன் உலகை வென்று வாழ்வான். அவன் உலகத்திற்கே சிறந்த தலைவனாவான். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.